வணக்கம் துளாராசி அன்பர்களே, Nextgen காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. சென்ற மாதம் ஆடி மாதத்தில் கடகராசிக்குள்ளர சூரியன் உட்கார்ந்திருந்தார். சூரியனுடைய இந்த கடகராசி பிரவேசம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்துச்சு. தொழிலில் ஓரளவுக்கு தன லாபம் வந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் நினச்ச மாதிரி ஒன்றும் பெருசாக வரலைங்க அப்படிங்கிறது மனசில் இருந்துச்சு. இப்போது அவர் தன்னுடைய இடமான சிம்மராசிக்குள்ளரே போய் உட்கார போகிறார், ஆட்சி அப்படிங்கிற இடத்துல. அங்கே உட்கார்ந்த உடனே உங்களுக்கு லாபஸ்தானம் அப்படிங்கிற இடம் ஆகிடும். லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் அங்கே நடக்கக்கூடியது. அங்கே ஏற்கனவே கேது உட்கார்ந்துருக்கிறார். அதனால் பண வரவுக்கான வாய்ப்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணிக்கலாம். சந்தோஷம் கன்ஃபார்மாக உண்டு அப்படிங்கிறது முதல்ல டிக் அடிச்சுக்கலாம். இந்த மாதம் சுபிட்சமாக இருக்க போகிறோம். ஏன்னா குரு ஏற்கனவே உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு உங்கள் ராசியினுடைய மூன்றாம் இடமான தனுசு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு உங்களுடைய ராசியின் கும்பராசியின் ராகுவை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போது ஒன்று மூணு அஞ்சு அப்படிங்கிற இடத்த குரு பார்க்கிறார் அப்படின்னு கணக்கு சொல்லுவோம். இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கு நிறைய விஷயங்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னாக்க திருகோணஸ்தானம்னு பேர். அப்படி லாபத்தை பெற்றுத் தருவதற்கு உங்களின் கனவுகள் நனவாவதற்கு அனைத்து விதமான அருளையும் குரு செய்துவிட்டார். இப்போ சூரியன் லாபத்தில் உட்காந்தாச்சு. அப்போ பணம் வரணுமானா அவசியம் வரும், கவலையப்படாதீங்க. பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்துக்குள்ளார் சுக்கிரன் அமர்ந்திருப்பது சின்ன சின்ன பொருள் தடைகளை ஏற்படுத்தும். சின்ன சின்ன பொருள் தடையை ஏற்படுத்தினாலும் புதனின் பத்தாம் இடம் பிரயாணத்தை ஏற்படுத்தும். சின்ன சின்ன இடப்பெயர்ச்சிகள் உண்டாகும். தொழிலின் மூலியமாக இங்கே எங்கே போயிட்டு வர்றது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. பனிரெண்டாம் இடத்திலே அமரக்கூடியவர் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இவர் உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான விருச்சிக ராசிக்கு சொந்தக்காரர், ஏழாம் இடமான மேஷராசிக்கு சொந்தக்காரர். தன் பார்வையாலே உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார், உங்கள் ராசியின் ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், உங்கள் ராசியின் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். ரொம்ப வெயிட்டேஜ் யாருன்னா இவர் தான்.
ரெண்டு மூணு ஆறு ஏழு பன்னெண்டு இது தொடர்பாக இருக்கிறது. இப்படி தொடர்பு படுத்தி பார்க்கும்போது இவர் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை செய்யக்கூடியவராக அமைகிறார். இந்த இந்த மாதத்திலே பதினாலாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் இவர் கன்னிராசியில் இருப்பார். அப்புறம் அவர் உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுவார். இந்த வரைக்கும் உங்களுக்கு லாபத்தை பெற்று தருவது, முயற்சி எதுவும் தைரியமாக செய்யணுன்ற எண்ணத்தை கொண்டு வருவது, எதிராளிகிட்டேருந்து கடன்லாம் வாங்கிட்டு ஓடிடலாம் உங்கள்கிட்ட முடியாது, தப்பிச்சு ஓடலாம் முடியாது. எதிரிகளை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது, களத்திர கேட்டதெல்லாம் கேட்டு கொடுத்து அவங்களுக்கு செஞ்சு அவங்களுக்கு எல்லாத்தையும் நல்லதாக பண்ணி கொடுக்கறது, உங்களுடைய பங்குதாரர் கூட இணக்கமாக ஏற்படுத்தி கொடுக்க சூழ்நிலை, இது எல்லாத்தையும் இந்த செவ்வாய் பார்த்துப்பார். கொஞ்சம் கொஞ்சம் இவங்க ரிலேட்டடான செலவுகளெல்லாம் உண்டு, சுப செலவுகளும் உண்டு, அவங்களுக்கான எக்ஸ்ட்ரா கர்ச்சா அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் உண்டு. பட் இவர் கண்ட்ரோலாக அவங்கள வச்சுப்பார் அப்படிங்கிறது நல்லா தெரியும். சனி பகவானும் அப்படித்தான் இருக்கிறாரு. ஆறாம் இடம் ரிணரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துல இருந்தாலும் தன் பார்வையாலே எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறது பார்க்கிறோம். இந்த சனி பகவான் உங்கள் ராசியினுடைய தன்மையிலே நாலாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு உரியவர் அப்படிங்கிறனால குழந்தைகள் விஷயத்திலும் மண்மனை வாகனங்கள் விஷயத்திலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை இவர்கள் மேக்கப் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா சுக்கிரனும் புதனும் இந்த மகர ராசி உங்கள் நாலாம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிற குறிப்பையும் பார்க்க முடிகிறது. அப்போது இவர் பார்க்கிற பார்வை, சுக்கிரனும் புதனும் பார்க்கிற பார்வை லாபத்தை பெற்றுத்தரும். ஈவந்தோ கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் சுணக்கங்கள் வந்தாலும் இடப்பெயர்ச்சிகள் வந்தாலும் லாபம் அப்படிங்கிறது குறைய போகிறது இல்லை. மண்மனை வாகனங்கள் போன்றவற்றிலே சில செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். எதையுமோ எடுத்தோம் கவுத்தோன்னு போகாமல் கொஞ்சம் நிதானித்து போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் இங்கே புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கிளியராக இருக்கும். இந்த மாதத்தில் கூடுதலாக பார்க்கும்போது சனி பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்தையும் பார்க்கிறது அப்படின்னு பார்க்குறோம், பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறது. அப்படிங்கிறதுனால எதிர்பாராத வகையிலே லாபங்கள் பெற்றுத்தருவதற்கு ஒரு இண்டிகேஷன் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய இந்த சனி பகவான் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிறதுக்கு தொடர்பு கொண்டவராக அமைவதனாலே கொஞ்சம் கஷ்டங்கள் எல்லாம் இருந்தாலும் எதிர்பாராத சில விஷயத்திலே ஒரு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனாலே வேலை வாய்ப்புகளிலே ஒரு நல்ல எதிர்பாராத ஒரு டக்குன்னு சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கும் நல்லது ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தெரிகிறது. முதலீடுகள் நல்லதொரு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய மாதம் இது உங்களுக்கு. இந்த மாதத்தினுடைய சிறப்பில் ஒரு முக்கிய சிறப்பு, சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன் என்ற கிரகங்களின் பிறந்த பிறப்பு ஜெயந்தி இந்த மாதத்தில் உண்டு. பதினேழு ஆகஸ்ட் அன்னைக்கு நமக்கு சனி பிறந்த நாள். செவ்வாய் இருபத்தைந்தாம் தேதி ஆகஸ்ட் பிறப்பார். இருபத்தி ஏழு அன்று விநாயகர் சதுர்த்தியே பிள்ளையாருடைய பிறப்பே இருக்கிறது. செப்டம்பர் நாலு குருவின் பிறப்பு இருக்கிறது. பதினாறாம் தேதி நமக்கு சுக்கிரனின் ஜெயந்தி இருக்கிறது. இது எல்லாமே லாபத்தை பெருக்கித் தருவதாக அமைவதனாலும் உங்களுக்கு இந்த மாதம் சுபிட்சமான மாதமாக அமையும் என்பதிலே ஐயமில்லை. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.